இடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னமோ திராவிட இயக்கம் ஆ ஒண்ணு இப்போ கத்துறானுளே, இது திராவிட இயக்கம் செய்தது. ரத்தம் சிந்தி சாதிக்க வேண்டிய ஒரு சமூக மறுமலர்ச்சியை ரெண்டு தலைவர்கள் இந்த மண்ணில் எந்த விளம்பரமும் இல்லாமல் அன்றைக்கு செய்தார்கள். வெறுப்பரசியலை விதைக்கும் நவீன ரக ஆக்டோபஸ்களும் தான்.
செருப்பு இருப்பாரு, எப்படிப்பட்ட செருப்பு பார்த்துக்க. ஜனநாயகவாதியாக என்னை இருக்கும்படி நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்க பொறுப்பு. என்னை வெறிகொள்ள வச்சிடாத, சிக்கலாயிரும். சேவை செய்யக்கூடிய ஒரு புனிதமான அமைப்பு. அதில் அற்ப மனிதனுக்கு மட்டுமேயான சாதி மதம் கடவுள் உணர்ச்சி கலக்கவே கூடாது. ஒன்றை நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் பதிவு வைத்து பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திப்பவன் ஒருபோதும் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். நீ சான்று வேணா எடுத்துக்கட்டு. மக்களை பற்றி சிந்திப்பவனுக்கு சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க நேரமும் இருக்காது, தேவையும் இருக்காது. இறைவனை தரிசு தரிசிக்கிற அந்த நேரத்தில் ஒரு ஏழை மகனை, ஒரு ஏழை தாயை தரிசித்து அவளுக்கு தேவை எதுவோ அதை நிறைவேற்றுவதே ஆகச் சிறந்த இறைப்பணி என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளுங்கள். பசித்தவன் தட்டில் உணவிடுபவன் எவனோ அவன்தான் உலகத்தில் தலை சிறந்த கடவுள்.